ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. ரத்னபத்மாசனே ரத்னசிம்ஹாசனே சங்கபத்மதயோ பாச்ரிதே விச்ருதே. காளிதாச விரசிதம் ஸ்ரீ ஷியாமளா தண்டகம். காளிதாசர் இந்த ஸ்லோகத்தில் அம்பாள் ரத்ன சிம்மாசனத்தில் வீற்றிருக்கா. உலகமே சங்கநிதி பதுமநிதி அப்படிங்கிற தேவதைகளினாலே செல்வங்களை பெறுறாங்க. அந்த சங்கநிதியும் பதுமநிதியும் தேவியினுடைய சரணார விந்தத்தில் பணிந்து நிற்கிறாங்க. அப்படி இந்த உலகமே போற்றக்கூடிய செல்வ நிதிகள் ரெண்டும் தேவியினுடைய பாதத்தில் சரணாகதியாக இருக்கிறாங்க. ஆகையினால தேவியை நாம் அனுதினமும் கொண்டாடினா சகல சௌபாகியங்களும் கிடைக்கணும் அப்படின்னு காளிதாசர் சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். இதை கேட்பதனால நமக்கு அந்த பலன் கிடைக்கும். சுசபேசாயமங்கலம் சிவச்சிதம்பரம் சிவகாமசுந்தரி அம்பிகா சமேதம் ஆனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் என்புற்றிருக்க. மேதா விலாசம்ங்கிற இந்த காணொலி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகள் அப்படிங்கிற தொகுப்பை நாம் சில காலமாக பார்த்து வருகின்றோம். எல்லாம் உலகில் உள்ள இளைய தலைமுறையினருக்கு இந்த சிந்தனைகள் வெகுவாக பயனளிக்கும் என்ற நம்பிக்கையில் இதை தொகுத்து வழங்குகின்றேன். நீங்கள் அனுபவிப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் குழந்தைகளுக்கு இதை கேட்கும்படியாக கேட்டுக்கொள்கின்றேன். இன்னைக்கு நாம் என்ன சிந்தனையை பார்க்குறோம்னா, நட்பு. ஒரு சின்ன விஷயந்தான் நட்புங்கிறது. எப்படி இருக்கணுங்கிறது ரெண்டே ரெண்டு விஷயந்தான். நட்பு என்பது ஒரு கிணறு போல இருக்கணும், நதி போல இருக்கக்கூடாது. அதை பற்றி தான் இந்த சிந்தனையில் பார்க்க போகிறோம். நட்பு அப்படிங்கிறது ஒரு தருவிக்கப்பட்ட உறவு. நமக்கு உறவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இரத்த சம்பந்தத்தில் உறவு வரும், கல்யாணம் பண்ணிக்கிட்டதினால வரக்கூடிய உறவுகள் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா பிறக்கப்பட்ட உறவு, தருவிக்கப்பட்ட உறவு, இந்த ரெண்டில் பந்தமாக இருக்கிறது கணவன் மனைவி இருக்கிறது, இது வந்து தருவிக்கப்பட்ட உறவு தான். இந்த தருவிக்கப்பட்ட உறவு தன்னுடைய கர்ம வினையினாலே ஏற்படக்கூடியது. ஆனால் இந்த நட்பு உறவு இருக்கே, அது பார்த்தீங்கன்னா பார்த்த மாத்திரத்திலேயே ஒருத்தரோட நட்பு கூட்டணும் அப்படிங்கிற எண்ணம் தோணும். அப்போது அது என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னா, நட்புக்கு ஒரு காரணம் உண்டு. தருவிக்கப்பட்ட உறவு தான். பார்த்த உடனேயே பேசணும் பழகணும் அப்படின்னு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. சில பேரை பார்த்தாலே பிடிக்காது, என்ன காரணம்னே தெரியாது. ஆகையினால இந்த நட்பு எப்படி ஒருத்தரோடு ஒருத்தர் காரியமாக ஒன்றா சேர்ந்து விளங்குது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த இங்கிலீஷில் சொல்கிறோம்ல ஆட்டிடியூட், அந்த ஆட்டிடியூடை பார்த்த மாத்திரத்திலேயே அவங்க நட உடை பாவனைகள் ஒருத்தரை கவரும். அதன் மூலமாக நட்பு ஏற்படும். பிறகு நம்முடைய சம்பாஷணை எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து சிறிது நாள் பழகின பிறகு நடவடிக்கைகள் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பிடித்து போய் நட்பாக மாறிடும். இப்படி இந்த உறவானது தருவிக்கப்பட்ட உறவு. இந்த நட்பு பார்த்திங்கன்னா கூடா நட்பும் இருக்கும், கூடுற நட்பும் இருக்கும். கூடா நட்பு குடியை கெடுத்துரும், அது எங்கே கொண்டு விடுன்னே சொல்ல முடியாது. ஆபத்து காலத்தில் நண்பனை கண்டுபிடின்னு சொல்லுவான். எல்லா நேரமும் நம்ம கூட பிறந்த உடன்பிறப்போ அல்லது குடும்பமோ உறவினர்களோ கை கொடுக்க முடியாது. எந்த இடத்துல நாம் இருக்கிறோமோ அந்த இடத்துல நட்பாக இருந்தோம்னா நமக்கு பல உதவிகளை ஆபத்து காலத்தில் நமக்கு உதவுவாங்க. அண்டை அயலாறு நாம் நன்றியோடு பார்த்தோமானா நமக்கு நம்பிக்கையோடு சில விஷயங்களை அவங்ககிட்டேருந்து நாம் பெறலாம். இப்படி தான் நட்பானது தருவித்து கொள்கின்றோம். இந்த தருவித்து கொள்வது எப்படின்னு சொன்னோம்னா, நம்ம நடை உடை பாவனைகளை பார்த்து ஒருத்தரோட ஒருத்தர் அன்பை பழகி நட்பை கொள்கிறோம். இதனால் நட்புக்கு நிறைய இலக்கணங்கள் கொடுத்துருக்கான். நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. நட்புக்கு இலக்கணம் முக்கியமாக என்ன இருக்கணும்னா, கிணறு போல இருக்க வேண்டும். ஒரு கிணத்துக்குள்ளார எதை போட்டாலும் உள்ளே வாங்கிட்டு அப்படியே இருக்கும், வெளியில் கொடுக்கவே கொடுக்காது. ஒரு நண்பன் கிட்ட எல்லா விஷயங்களையும் நாம் பகிர்ந்து கொள்ளலாம். கணவன் மனைவி கிட்ட பகிராத விஷயங்களையோ அல்லது உறவினர்களோடு பகிராத விஷயங்களையோ எப்படிப்பட்ட விஷயங்களையும் நண்பனோடு பழகி கொண்டு செய்திகளை பரிமாறிக்கொள்ளலாம். அப்போது அந்த நட்பானது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, கிணறு போல இருக்கணும். எதை சொன்னாலும் அடுத்த இந்தாண்ட போன உடனே அவன் அப்படி சொன்னான் இப்படி சொன்னான்னு சொல்லக்கூடிய செய்தியை கன்வெர்ட் பண்ணக்கூடாது. அப்படிப்பட்ட நட்பு, நண்பனுடைய மானம் அவமானம் இரண்டையும் அவன் பாதுகாப்பவனாக இருக்க வேண்டும். அப்போதான் அந்த நட்புக்கு மரியாதை. சொல்லிட்டு போன விஷயத்தை அடுத்த செகண்டே 10 பேர்கிட்ட பரப்பினான்னா அவன் நட்பு கிடையாது. நதி போல ஓடக்கூடிய நட்பு அது. ஒரு விஷயத்தை சொன்னோம்னா உடனே 10 பேர்கிட்ட அவன் டெஸ்பேச் பண்ணிடுவான். ஆகையால் நட்பிற்கு இலக்கணம் எதுன்னா ஒரு கிணறு போல இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களும் அவனை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஆனால் ஒருத்தர்ட்டையும் சொல்ல மாட்டான். வெட்டி போட்டால் கூட சொல்லக்கூடாத விஷயங்களை சொல்லாமல் இருக்கக்கூடிய நட்பு தான் கிணறு போல இருக்கக்கூடிய நட்பு. அம்மாதிரிய நட்பு உனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னோம்னா நீ பாக்கியசாலி.
ஆகையினால் நட்பிற்கு இலக்கணம் எத்தனையோ வகைகளை நாம் சொல்லலாம், எடுகோள்களையும் காட்டலாம். சுயநல நட்பு இருக்கும். சுயநலத்துக்காகவே நட்பு கொண்டிருப்பான், எதையாவது பறிச்சுக்கலாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் துரியோதனன் கர்ணனோட கொண்ட நட்பு சுயநலமான நட்பு. பாண்டவர்களை அழிக்கணும், அர்ஜுனனை சம்ஹாரம் பண்ணணும், இருந்த இடம் தெரியாமல் கொல்லணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலே கர்ணனை தன் நண்பனாக்கி கொண்டான் துரியோதனன். சுயநலத்துக்காக நண்பனாக்கிக்கிட்டான். கர்ணனுடைய பராக்கிரமத்தை தான் பயன்படுத்தி கொண்டு நாட்டை ஆளலாங்கிற ஒரு சுயநலத்தோடு நட்பு கொண்டான். ஆனால் கர்ணன் எதேச்சமாக அவன் மேலே நட்பு கொண்டான், உயிரையே கொடுத்தான். இது சுயநல நட்பு. எந்த ஒரு பக்கமும் சுயநலமும் இருக்காம, மிகவும் இல்லாமல் குறைவும் இல்லாமல் நட்பு. இது பார்த்தீங்கன்னா சுயநலம் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் களங்கத்தை ஏற்படுத்தி பின்பு ஒன்று சேர்றது. காளிதாசனும் போஜராஜனும் இந்த நட்பு பார்த்தீங்கன்னா அவங்க நட்பு மேலே களங்கம் ஏற்பட்டுடுது. போஜராஜன் தவறாக நினச்சிட்டான் அப்படிங்கிற நினச்சி காளிதாசர் இடத்தை விட்டே போயிடுறார். அது பெரிய கதை. இது மற்றவர்களால் களங்கம் ஏற்படுத்தப்பட்டு மனத்தாக்கம் ஏற்பட்டு, ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை பிரியக்கூடாதுங்கிற ஒரே எண்ணம். ஆகையினால தான் இறப்பில் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சாகிறாங்க. இறுதியில் சமரகவி பாடுறான் காளிதாசர், போஜராஜன் தலையோடு இருந்து உயிர் நீக்கிறான். உடனடியாக காளிதாசரும் இறக்கிறார். அப்பேற்பட்ட நட்பு, இறப்பில் ஒன்றாக சேர்ந்த நட்பு. நட்பு அப்படிங்கிறது ஒரு அலாதியான விஷயம். ஒரு நல்ல நட்பு இருந்துச்சுன்னா எல்லாற்றையும் நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். மனதோட அழுத்தம் குறையும். அப்போ பார்த்தீங்கன்னா லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும். 10 நிமிஷம் பேசினா மனசு பாரம் குறைஞ்சது அப்படிமா. அதுதான் நட்பு. இறைவனே நட்பிற்கு இலக்கணமாக கண்டு இன்புற்றிருக்கா. ஆலால சுந்தரரை சிவபெருமான் நட்பின் தத்துவமாக காண்பிக்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக திருவாரூரில் நடந்திருக்கார். வீதி விடங்க பெருமான்னு நடந்தே போயிருக்கார். உலகத்தே ஆளும் அண்ட சராசர மகாதேவன் என்ன பண்ணியிருக்கான்னா சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக நட்பின் இலக்கணத்திற்காக வீதி விடங்க பெருமானா திருவாரூர் வீதியில் பரவையார் சங்கிலியார் நாச்சியாருக்காக சுந்தரருக்காக திருமண தூது போனான். இது எதை காட்டுது? நட்பு காட்டுது. நட்பு என்பது இனம், குணம், பணம், வளம், இடம் அப்படின்னு எதையும் பார்த்து வராது. பார்த்த உடனேயே பேச வேண்டும், பழக வேண்டும்னு மனதுக்கு தோணும். அதுதான் உள்ளன்போடு உடைய நட்பு. காரணமே இல்லாமல் ஒருத்தரை நமக்கு பிடிக்காது. அதுக்கு பெரும் காரணம் என்னன்னா அவர்களுடைய நடை, உடை, பாவனை. ஆகையினால் இந்த நடை, உடை, பாவனை தான் ஒரு மனிதனை விருந்தோம்பல் செய்து கிரகிச்சி நம்பிக்கையை ஏற்படுத்தி ஒருத்தர் மீது நட்பு பாராட்ட கால அவகாசத்தோட கிடைக்கிறது. நாம் இறைவன் மீது அன்பும் பக்தியும் வைக்கிறோம், அது என்ன? அதுவும் ஒரு நட்பு தான். இறைவன் என்னவெல்லாம் செய்திருக்கிறார், என்ன புராணங்களை எல்லாம் இதிகாசங்களை எல்லாம் பார்த்து கேட்டு இறைவன் இப்படியெல்லாம் மனிதர்களுக்கு திருவிளையாடல்கள் பண்ணி எல்லா விஷயங்களையும் உலகுக்கு பண்ணியிருக்கார் அப்படின்னு நாம் என்ன செய்கிறோம்? கேட்குறோம். அப்போது இறைவனுடைய செயலை நாம் கண்டு அறியும் போது அவன் மீது பக்தியும் அன்பும் நம்ம செலுத்துகிறோம். அப்போது கடந்த காலத்தில் இறைவனுடைய செயல்களை எல்லாம் நாம் இதிகாசங்கள் மூலமும் புராணங்களின் மூலமும் கேட்டு இறைவன் இந்த தன்மை உடையவன், இப்படியெல்லாம் நமக்கு உதவுவான் என்கின்ற எண்ண கோட்பாடுகளோடு நாம் ஒரு நப்பாசையினால இறைவன் மீது பக்தி கொள்கிறோம். அதுபோலதான் நட்பும் எதிர்பார்ப்பு இல்லாத நட்பாக இருந்தால் மிகவும் சிறந்தது. இறைவனிடத்தில் கூட நீங்கள் நட்பு பாராட்டுறதும் அன்பு பாராட்டுறதும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தீங்கன்னா இறைவன் உங்களை இனிய நண்பனாக கருதி உங்களுக்கு தேவையான அத்தனையும் கொடுப்பான். இதுக்கு பார்த்தீங்கன்னா வேற எதையும் பார்க்க வேண்டாம். கிருஷ்ணர் சுதாமா, கள்ளமில்லாத நட்பு, பால்ய சிநேகம். சாந்தீபனி ஆசிரமத்தில் குருகுல வாசத்தில் பல ஆண்டுகள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து, சுதாமாவும் மகாகிருஷ்ணனும் ஒன்றா சேர்ந்து பாடம் பயில்றாங்க. முடிச்சுட்டு அதுக்கு பிறகு பாலபருவம் முடிஞ்சு யவ்வன பருவம் வந்த உடனே ராஜாதி ராஜன ஆயிடுறான் துவாரகைக்கு பகவான். சுதாமா தன்னுடைய ஊரில் வசிக்கிறான். பல கஷ்டங்களை அனுபவித்து பல குழந்தைகளை பெற்று மனம் திளைத்து அளவிற்கு அளவிட முடியாத பல கஷ்டங்களை அனுபவித்து கிருஷ்ணனை சந்திக்கிறதுக்கு சுதாமா துவாரகைக்கு வரார். வருவது அறிந்திருந்தும் கிருஷ்ண பகவான் எதையும் கேட்கல. ஆறத் தழுவி ஆசனத்திலே இருத்தி பாத பூஜை செய்து குசலம் விசாரிக்கின்றான். அவர் கொண்டு வந்த அவலை சாப்பிட்றான். அப்போது மனைவி சொல்லி அனுப்பியிருந்தா சுதாமா கிட்ட, எதையாவது கேட்டு வாங்கிட்டு வா, 27 குழந்தைகளும் கஷ்டத்தில் இருக்குன்னு சொல்லி அனுப்பினா. ஒன்றுமே கேட்கல சுதாமா. கிருஷ்ண பகவான் கேட்காமலேயே சுதாமாவிற்கு சகல வைபவங்களையும் வாரி வழங்குறான். இதில் என்ன தெரியுது அப்படின்னு சொன்னோம்னா, நண்பன் கஷ்டத்தில் இருக்கானா அப்படின்னு பார்த்த மாத்திரத்திலே கண்டுபிடித்து அவனுக்கு தேவையானதை கொடுத்தான்னா அவன் தான் உண்மையான நண்பன். அது இறைவனாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி. அம்மாதிரியான நட்பு நமக்கு ஒன்று கிடைச்சா கூட போதும், வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் வராது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஒருத்தரை ஒருத்தரை பார்க்காமலேயே நட்பு கொள்வது அப்படிங்கிறது பெரிய ஒரு விஷயம். இப்பயும் கொள்கிறான், சினிமா ஆக்டர்ஸை பார்த்த உடனே நட்பு கொள்கிறான், பாலபிஷேகம் பண்ணுறான், மாலையை போடுறான், கையை எடுத்து ரத்தம் கொடுக்குறான், ரத்த தானம் பண்ணுறான். இதெல்லாம் பார்க்காமலே இருக்கிற நட்பு தான் விரயமான நட்பு, எந்த ஒரு பலனும் இல்லாத ஒரு நட்பு, பிரேமை. இதை தான் அப்பயே அந்த காலத்தில் அருமையாக காமிச்சிருக்கான். பிசிராந்தையார் அப்படின்னு ஒரு புலவர், பெரிய பெரும் புலவர், கோப்பெருஞ்சோழனோட பெரிய நண்பர். கோப்பெருஞ்சோழன் ஒரு நாட்டில் இருக்கான், பிசிராந்தையார் பாண்டி நாட்டில் இருக்கார். ஒருத்தரை ஒருத்தர் பார்த்ததில்லை. பிசிராந்தையாரை பற்றி கோப்பெருஞ்சோழன் அருமையான புலவருங்கிற ஒரு மனசில் எண்ணம், அவருடைய செயல்கள் எல்லாத்தையும் பார்க்குறான். அதே போல் பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனுடைய தன்மையும் அவனுடைய ஆட்சி நடப்பையும் பார்த்து மட்டில்லாத மகிழ்ச்சி அடைந்து ரெண்டு பேரும் மனதினாலே ஒருத்தர் ஒருத்தர் நட்பு கொள்கிறான். ஒருத்தரை ஒருத்தர் நேராக பார்த்ததே இல்லை. இப்படி இருக்க கோப்பெருஞ்சோழன் என்ன பண்ணுறான், தன்னுடைய குடும்ப வாரிசுகள் ஒன்றும் சரியில்லாத நாட்டை நாலு விதமாக ஆக்க நினைக்கிறாங்க. உடனே மனம் ஒடிந்து தன் வாரிசுகள் இந்த நாட்டை சரியாக காப்பாற்றாது அப்படிங்கிற நினைப்பில் நாட்டை விட்டுட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வடக்கிருந்து உயிர் துறக்க முயற்சி பண்ணுறான். ஒரு இடத்துல ஒரு நீர்நிலையில் போய் நடுப்புற திட்டா அமைச்சு அது வடக்கு புறமாக நோக்கி உட்கார்ந்து உணவு ஆகாரம் எடுக்காமல் வடக்கு நோக்கி உயிர் துரத்தல்ங்க அந்த காலத்தில் ஒரு வழக்கம் இருந்துச்சு. பிடிக்கலன்னா சாப்பாட்டை நிறுத்து உயிரை விட்டுடு. அதுபோல கோப்பெருஞ்சோழன் போய் உட்கார்ந்துடுறான். இந்த செய்தி பிசிராந்தையாருக்கு எட்டுது. அடடா, கோப்பெருஞ்சோழன் இனிய நண்பன் ஆச்சே, இந்த நிலைமைக்கு அந்த நாடு அவனை உருவாக்கிட்டே அப்படிங்கிற பதட்டத்தோட கால்நடையாக புறப்பட்டு வந்துக்கிட்டே இருக்கார்.
ஆஹா, இறைவனுடைய அருளால் எப்படியாவது நாம் நம்மளுடைய நண்பனை பார்த்துடணுமே அப்படிங்கிற ஏக்கத்தில் வேகம் வேகம் வேகமாக வர்றார். வந்துக்கிட்டே இருக்கார். வந்து பார்க்குறார். வர்றதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா பல நாட்கள் அது இப்போ மாதிரி என்ன வான உறுதியாக வண்டியாக என்ன நடந்து தானே வரணும். வந்துக்கிட்டே இருக்கும்போது பல நாடை பல ஊர்களை கடந்து வரார். வழியில் பார்க்குற ஒருத்தன் கேட்குறான், என்ன இவ்வளோ ஆவேசமாக எங்கே போயிட்டுருக்கு? என்னுடைய நண்பனை பார்க்க போயிட்டுருக்கேன். இவ்வளோ வயதான தோற்றத்தை இருக்கிற நீங்கள் ஒரு முடி கூட உங்கள் தலையில் நரைக்கலையே, என்ன காரணம்னு கேட்டான். யாண்டு பலவாக நரையில்லா வாகுதல் யாங்கியார் என வினைவுதாயின் மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர் யான் கண்டனையர் என் இளையரும் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும் அதன் தலை ஆன்று அவிந்த அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே. அருமையான செய்யுள். ஒரு குடும்பத்தில் ஒரு மனிதனுக்கு, தலைவனுக்கு, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஆணுக்கு எம்மாதிரியான சூழ்நிலை இருக்கணும். இந்த வந்த செய்யுள் அவ்வளோ அருமையா. மனைவியை கூப்பிட்ட உடனே வந்து என்னன்னு கேட்கணும். அடியே அப்படின்னு சொன்னால் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு நிற்கணும். 100 தடவை கூப்பிட்டாலும் காதில் வாங்காத போகிற மனைவி இருந்தான்னா அவங்களுடைய வாயில் இருக்கிற தொண்டை தண்ணீர் தான் வற்றி போகும். நினைத்ததை முடிக்கக்கூடிய மக்கள் செல்வம் இருக்கணும். அப்பா என்னது நினைக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதை செயலாக முடிச்சு காட்டணும். நாட்டை நன்றாக ஆளக்கூடிய வேந்தன், அரசாட்சியை பற்றி பயம் இருக்கக்கூடாது. இப்போ யார் வரா யார் போகிறா என்ன செய்வாங்க ஒன்றும் தெரியல. வேலைக்காரன் அப்படின்றவன் ஒருத்தன் இருந்தான்னா அவனால் தொல்லை இருக்கக்கூடாது. ஏவல் அப்படிங்கிற பாக்கியம் ஒரு மனிதனுக்கு அவசியம் தேவை. வேலைக்காரனை பேர் சொல்லி கூப்பிட்ட முருகா இங்கே வா அப்படின்னு சொன்னோன்னா உடனே வந்து நிற்கணும். என்ன நம்மக்கிட்ட கேட்குறா அப்படிங்கிறத பார்த்து உடனே செயல் செய்யணும். இப்படி இருந்ததுன்னா சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்தில் இம்மாதிரி எந்த தொல்லைகளும் இல்லாமல் இருந்ததுன்னா நல்ல ஏவல், நல்ல மனையாள், நல்ல மக்கள், நல்ல சுற்றம், நல்ல அரசு, நல்ல சான்றோர்கள் இருக்கக்கூடிய ஊரில் நான் வாழறேன். ஆகையினால எனக்கு எந்த விதமான மன அழுத்தமோ, இப்போ சொல்கிறோம் இல்லையா டென்ஷன், மன அழுத்தமும் இல்லாத காரணத்தினாலே என் தலையில் ஒரு முடி கூட நரைக்கவில்லை. இதுக்கு காரணம் யாருன்னா என்னுடைய ஊர், என் மக்கள், என் மனைவி, என் வேலையாள் அப்படின்னு பிசிராந்தை இந்த பாடலில் சொல்லிட்டு அந்த இடத்த கடக்கிறார். திரும்ப கடந்து போய் கோப்பெருஞ்சோழன் இருக்கிற இடத்துக்கு ஓடுறார். அதுக்குள்ளே அவன் வாடி வதங்கி உயிரை விடக்கூடிய நிலையில் இருக்கான். இருப்பினும் எப்படி இருந்தாலும் இறப்பிலாவது நாம் ஒன்று சேர்ந்து விடுவோம் என்கின்ற நம்பிக்கையோடு பிசிராந்தையாருக்காக காத்து கொண்டிருக்கிறான். பக்கத்தில் ஒரு ஆசனத்தை இருத்தி பிசிராந்தையார் வந்தால் இங்கே அவர் அமரச் செய்யணும்னு சொல்லி ஏவல்ல சொல்லியிருக்கான். பிசிராந்தையாரும் அந்த மனவலியோடு போய் பார்க்குறார். கோப்பெருஞ்சோழன் மடிந்து கிடக்கிறான், உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. வடக்கிருந்து உயிர் விடும் தன் நண்பனை பார்த்த உடனே மனவேதனை கொண்டு தானும் அங்கே அந்த இருத்திய ஆசனத்தில் போய் உட்கார்றார். இவருடைய உடல் சோர்வு, மனச்சோர்வு, நண்பன் மேல் வைத்த நம்பிக்கை இருவரையும் ஒரு சேர உயிரிழக்க வைக்கிறது. கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் காணாத நட்பு. ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்காமலே ஒருவர் மேல் ஒருவர் உண்மையான அன்பை செலுத்தி நம்பிக்கையை வைத்து உயிர் துறந்தார்கள். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னோம்னா, ஒருத்தரை ஒருத்தர் சாடிக்கொள்ளாமல் ஒருத்தரை ஒருத்தர் கூடிய விஷயங்களை உள்வாங்கி கொண்டு வெளியே சொல்லாமல் இருக்கக்கூடிய நட்பு தான் உயர்ந்தது. நேராக ஒரு பேச்சு, பின்னால் ஒரு பேச்சு பேசினோமானா அது நட்பல்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் குழி வெட்டுற கதையாயிடும். இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கவும், கொடுக்கவும் வாங்கவும் இல்லைன்னு சொல்லாமல் இருக்கிற நட்பின் மூலம் மிகுந்த பயன்களை நாம் அடையலாம். அதை நாம் அடைவதற்கு மிக பாக்கியம் பண்ணவர்களாக இருக்க வேண்டும். நட்பை நாம் பெறும் பொழுது அதை ஆராய்ந்து அறிந்து நாம் அதில் இறங்கணும். ஆகையினால் நட்பு என்பது ஒரு மனிதனுக்கு மிகவும் உச்சிதமான ஒன்று. அந்த நட்பு நல்ல வகையில் அமைஞ்சதுன்னா நம்முடைய வாழ்க்கையில் இனிமை போல வேறு எதுவும் கிடைக்காது. எந்த இடமாக இருந்தாலும் நட்பு பாராட்டுங்கள். அண்டை அயலாராக இருந்தாலும் நட்பு பாராட்டுங்கள். கவனமாக நட்பு பாராட்டி மேன்மையாக இனிமையாக வாழ்வதற்கு வழியை செய்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. ஆராய்ந்து அறிந்து நட்பை சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அருமையான சிந்தனையோடு இந்த சிந்தனையை முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு மேதாவிலாசம் காணொலியில் சந்திக்கின்றேன். மட்டில்லாத மகிழ்ச்சியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.